அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம், வெற்றிக்கு மேல் வெற்றி. மேசராசிக்கு இது நடப்பது உறுதி. மேசராசிக்காரர்கள் எப்போதும் புதுமைகளை விரும்புவார்கள். ஒரே மாதிரியான வாழ்க்கை இவர்களுக்கு பொருந்தாது. அவர்கள் படைப்பாற்றலுடன் வாழ்பவர்கள். ஒரு விஷயத்தில் சிக்கல் வந்தால் அவர்கள் யாரும் நினைக்காத புதுமையான தீர்வை கண்டுபிடித்து விடுவார்கள். இவர்களின் சிந்தனை வானத்தை தொடும், கனவுகள் கடலை கடக்கும். மேலும் எந்த துறையில் இருந்தாலும் கலை, அரசியல், விளையாட்டு, வணிகம், மேசராசிக்காரர்கள் அங்கே வெற்றியின் சிகரத்தில் இருப்பார்கள். அவர்களின் உழைப்பு, தைரியம், அர்ப்பணிப்பு அவர்களை எப்போதும் முன்னணியில் நிறுத்தும். பிற ராசிக்காரர்கள் நான் முயற்சி செய்கிறேன் என்று சொல்லும் போது மேசராசிக்காரர்கள் நான் சாதித்து வென்றேன் என்று பெருமையுடன் சொல்வார்கள். அதேபோல் மேசராசிக்காரர்களின் மிகப்பெரிய வலிமை அவர்களின் சுய நம்பிக்கை. உலகம் முழுவதும் எதிராக நின்றாலும் அவர்கள் தங்கள் மேல் வைத்த நம்பிக்கையால் அதை வெற்றி கொள்ளும் சக்தி கொண்டவர்கள். மற்றவர்கள் சிந்திக்க கூட அஞ்சும் உயரங்களை மேசராசிக்காரர்கள் எளிதாக அடைந்து விடுவார்கள். குறிப்பாக மேசராசிக்காரர்கள் ஒருவரின் வாழ்க்கையில் வந்துவிட்டால் அந்த வாழ்க்கை முழுவதும் நிறம் மாறிவிடும். அவர்கள் எப்போதும் மற்றவர்களை ஊக்குவிப்பார்கள். தளர்ந்து போன மனசிற்கு தீப்பொறி காட்டுபவர்கள் இவர்களே. ஒருவரை நீ செய்ய முடியும் என்று நம்ப வைப்பதில் இவர்களுக்கு இணையில்லை. அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்கள் பிறந்த வீடு எப்போதும் செழிப்புடன் இருக்கும் என்றும் நம்பப்பட்டு வருகிறது. இவர்களின் இருப்பே ஒரு குடும்பத்திற்கு அதிர்ஷ்டம். சூரியனைப் போல ஒளியை பரப்புபவர்கள். அவர்களின் பாதையில் சென்றவர்கள் கூட வெற்றி பெறுவது உறுதி. மேலும் இதையெல்லாம் தாண்டி உலகத்திற்கு அவர்கள் ஒரு பரிசு. மேசராசிக்காரர்கள் இல்லாமல் உலகம் சலிப்பானது, இருளானது. அவர்கள்தான் உலகிற்கு உயிர் கொடுப்பவர்கள், ஆற்றல் கொடுப்பவர்கள், நம்பிக்கை ஊட்டுபவர்கள். இவர்களின் மன வலிமை ஒரு மலை போல, இவர்களின் அன்பு ஒரு கடல் போல, இவர்களின் தைரியம் ஒரு தீ போல. மொத்தத்தில் மேசராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் அசாதாரண ஆற்றல் கொண்டவர்கள். அவர்களின் வாழ்வு மற்றவர்களுக்கு ஒரு பாடமாகும். அவர்களின் வெற்றிகள் உலகிற்கு ஒரு சின்னமாகும். அவர்கள் பிறக்கும் போது பிரபஞ்சமே சந்தோஷப்படும். ஏனென்றால் உலகம் இன்னொரு தலைவரை பெற்றுவிட்டது. அதிலும் மேசராசிக்காரர்கள் தைரியம் பிளஸ் அன்பு பிளஸ் தலைமைத்துவம் பிளஸ் வெற்றி பிளஸ் ஒளி. அவர்களை புகழ்ந்து பேசத் தொடங்கினால் வார்த்தைகள் முடிந்தாலும் அவர்களின் மகத்துவம் முடிவதில்லை. குறிப்பாக ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது பன்னெண்டு ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் உண்டாக்கப் போகிறது. இதனால் சூரியன் கன்னி ராசியில் வரக்கூடிய மாதமே புரட்டாசி. கன்னி என்பது புதனின் வீடு. புதனுக்கு மிதுனம், கன்னி ஆகிய இரண்டு வீடுகள் உள்ளன. இந்த மாதம் முழுவதும் செப்டம்பரை தாண்டி அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது மேசராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட ஏற்றங்கள் மனநிறைவை கொடுக்கும். நிறைய அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தெய்வ வழிபாடுகளை செய்வீர்கள். மனதிற்கு பிடித்த மனிதர்களை சந்திப்பீர்கள். பெயர் புகழ் உண்டாகும். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல்கள் படிப்படியாக நிவர்த்தியாகும். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடைபெறப் போகிறது. நல்ல அனுகூலங்கள் காணப்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் அனைத்தும் நீரும். பணவரவு ஏற்படும். இதுவரை எந்த விஷயத்தை தொட்டாலும் அதில் ஏதாவது ஒரு தடங்கல்களை சந்தித்து வந்திருப்பீர்கள். இனி அந்த நிலைமைகள் எல்லாம் மாறப்போகிறது. இழுபறியாக இருந்த விஷயங்களை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். நீண்ட நாட்களாக தொழிலில் இருந்த தடைகள் எல்லாம் நீங்க போகிறது. தடைகளை தவிடுபொடியாக்கி செல்வீர்கள். வேற்றுமொழி பேசும் நபர்களால் அதிகளவில் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. முதலீடுகளுக்கு பஞ்சம் ஏற்படாது. எதிரிகள் தங்களுடைய பலத்தை இழப்பார்கள். வழக்குகள் அனைத்திலும் வெற்றி ஏற்படும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாக்கும். திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் எல்லாம் இனி வெற்றி பெறும் யோகம் உண்டாகப் போகிறது. மேசம் என்றாலே சோம்பல் தள்ளி போடுவது என்ற நிலை இருந்திருக்கும். அது போன்ற நிலைமையெல்லாம் மாறிவிடும். இந்த மாதத்தில் எல்லா விஷயங்களையும் எடுத்து முடிப்பீர்கள். வருமான வரி, ஜிஎஸ்டி கட்டுவது போன்றவற்றை செய்வீர்கள். தொழிலில் அதிக அக்கறை கொள்வீர்கள். புதிய தொழில்களை செய்வதற்கான நல்ல காலகட்டமாகவே இது இருக்கப் போகிறது. பணவரவும் அதிகரிக்கப் போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல்கள் தீரப்போகிறது. குடும்பத்தில் அந்யோன்யம் பெருகும். காதல் அமைப்பு உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. பெற்றோர், பெரியவர்கள், மற்றவர்கள் என ஒதுங்கி போன அனைவரும் உங்களை தேடி வருவார்கள். முதலீடுகளுக்கு குறைவு ஏற்படாது. வங்கிகளில் உள்ள கடன்களை அடைப்பதற்கான முயற்சிகளை எடுப்பீர்கள். வெற்றிகரமாக பண சேர்க்கை செய்வீர்கள். முதுகு தண்டுவடம், கழுத்து பகுதியில் ஏற்படும் பாதிப்புகளில் மட்டும் மிகுந்த கவனமாக இருப்பது உங்களுக்கு நன்மைகளை தரும். வெள்ளிக்கிழமைகளில் தெய்வ வழிபாடு, அம்பாள் வழிபாடு செய்வது நன்மைகளை கொடுக்கப் போகிறது. மேச அது மட்டுமில்லாமல் மேசராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது புரட்டாசி பிறந்திருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மனதிற்குள் நிம்மதிகள் ஏற்படும். பழைய வீட்டை கொடுத்துவிட்டு புதிய வீடு வாங்கலாமா என்ற எண்ணங்கள் வரும். நாளுக்கு நாள் தங்கம் விலை கூடுவதால் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக தங்கம் வாங்குவது, முதலீடு செய்வது போன்ற யோகம் உண்டாகும். உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் உங்களை நேருக்கு நேர் பார்த்து கொண்டிருக்கும் போது புரட்டாசி மாதம் தொடங்கியுள்ளதால் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் போன்ற அற்புதமாக இந்த மாதம் இருக்கும். பூர்வ புண்ணியபதியான சூரியன் ஆறாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் பிள்ளைகளுக்கு வெளிமாநிலம், வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டாகப் போகிறது. சூரியனை சனி பகவான் பார்த்து கொண்டிருப்பதால் பிள்ளைகளால் சிறு சிறு அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆனாலும் உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றியை தரக்கூடிய வகையில் செவ்வாய் இருக்கிறார். எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். ராகுவும் இந்த மாதம் முழுவதும் வலுத்து வருகிறார். புதனுடைய போக்கு முன்பின் இருப்பதால் பழைய நண்பர்கள், உறவினர்களிடத்தில் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும்.
உறவினர்கள் நண்பர்களிடையே சிறு சிறு மோதல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரத்தை பொறுத்தவரை அக்டோபர் எட்டாம் தேதிக்கு பிறகு, அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் அற்புதமான காலகட்டமாக இருக்கப் போகிறது. ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ஆறாம் இடத்தில் மறைய உள்ளதால் அது முதல் வண்டி வாகனங்களில் மிகுந்த கவனமாக தேவை. விபத்துகள், வண்டிகளில் பழுதுகள் வரும் வாய்ப்புகளும் உள்ளது. இதனால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த மாதம் முழுவதும் நன்றாக இருக்கப் போகிறது. ஆனாலும் அதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் உண்டு, தன் வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. ஸ்ரீ நரசிங்க பெருமாளை வழிபடுவது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். ஏழை மாணவரின் கல்விக்கு உதவுவது, மாதுளம் பழம் தானமாக கொடுப்பது நன்மைகளை தரப்போகிறது. அதேபோல் மேசராசிக்காரர்கள் இந்த மாதங்களில் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தொழில் ரீதியாக இருந்த பழைய எதிரிகள் தொந்தரவுகள் அனைத்தும் நீங்கும். வழக்கு போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். அரசு துறை அரசியல்வாதிகள் புதிய பொறுப்புகளுக்கு வருவார்கள். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் ஒன்றன் பின் ஒன்றாக வரும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ணமாகவே நிவர்த்தியாகும். நீண்ட நாட்களாக தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். வேலையை விட்டுவிட்டு சொந்த தொழிலுக்கு மாறும் அமைப்பு உள்ளது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் அதிகரிக்கும். அற்புதமான காலகட்டமாகவே அமைய உள்ளது. பணவரவும் உங்களுக்கு அதிகரிக்கப் போகிறது. பெரிய காரியங்களை எல்லாம் எளிமையாக செய்து முடிப்பீர்கள். இந்த காலகட்டங்களில் தோள்பட்டை வலி, தலை சுற்றல், கை கால்களில் சுளுக்கு ஏற்படுவது போன்றவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. சிறுநீரக கோளாறு, உடல்நலக கோளாறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. துர்க்கை வழிபாடு செய்வது மேன்மைகளை ஏற்படுத்தும். பசுமாடுகளுக்கு உணவு தானம் அளிப்பது மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கப் போகிறது. அதாவது ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் சுக்கிரனும் கேதுவும் ராசி லக்னத்தில் இணைவதால் சளி பிரச்சனை அதிகமாக இருக்கும். எந்த ஆட்களுடன் பேசக்கூடாததோ அவர்களுடன் பேசும் நிலைமை ஏற்படும். ஆண்களாக இருந்தால் தவறான உறவுகள் உண்டாகும் வாய்ப்புகள் உள்ளது. பெண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் மட்டும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. மற்றவர்கள் நம்பி மோகத்தில் சிக்கும் சூழல் உள்ளது. ரெண்டு எட்டுக்கு உரிய பாவங்களில் கெட்ட கிரகங்களின் பார்வை இருந்தால் குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரும் வாய்ப்புள்ளதால் கவனமாக இருப்பது நல்லது. இதில் ஒரு அதிர்ஷ்டம் என்னவென்றால் லாபத்தில் குரு அமர்ந்திருப்பதுதான் பெரிய வெற்றி. விடிவு காலம் அதுதான். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சிறுநீரக கோளாறு, உடல்நலக கோளாறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய அற்புதமான நற்பலன்களை பெறுவீர்கள். சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதாரம் ரீதியாகவும் எழுபது சதவீத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதேபோல் குரு பார்வை இருப்பதால் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. கால் தொடையில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. மாமியார் தந்தையின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் வரும் தன்மை உண்டு. பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் கேது இருப்பதால் உடலில் அமிலத்தன்மை உண்டாகும்.
சிறுநீரக கோளாறு, உடல்நலக் கோளாறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இரத்தத்தில் சர்க்கரை பாதிப்பு, குறை சர்க்கரை, வண்டி வாகனங்களில் பழுது, கிட்னியில் கல், சிறுநீரக பிரச்சனை போன்ற வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இதனால் மருத்துவத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உடல்நிலையை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இனி வரும் மாதங்கள் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் மிக நம்ம கவனமாக இருப்பதுதான் மிக மிக நல்லது. குறிப்பாக ரங்கநாதர் தாயாரை வழிபாடு செய்து உங்களுக்கு நல்ல ஆற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிரன் கேது இணைவதால் வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. மேலும் இதையெல்லாம் தாண்டி சூரன் துலா ராசிக்கு மாறுவதால் மேசராசிக்காரர்களுக்கு உறவுகள், கூட்டு முயற்சிகள் மற்றும் சமநிலை முக்கியமானவையாக இருக்கும். உங்கள் மனதில் தெளிவும் உறுதியும் இருக்கும். இது முக்கிய முடிவுகளை எடுக்க உதவும். பணியில் சவால்கள் தோன்றினாலும் உங்கள் உறுதியான அணுகுமுறையால் அவற்றை வெற்றிகரமாக கையாள முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் இணக்கமும் நிலவும். உணர்ச்சிகரமான தருணங்களில் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. நிதி விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கவும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது உகந்தது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் அல்லது யோகா பயிற்சி செய்யலாம். தொழிலில் புதிய வாய்ப்புகள் தென்படலாம். உங்கள் யோசனைகள் மற்றும் திட்டங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படலாம். கூட்டு முயற்சிகளில் ஈடுபடுவோர் பங்குதாரர்களுடன் தெளிவான தொடர்பு மூலம் வெற்றி பெறலாம். வணிகத்தில் முதலீடு செய்ய நினைப்பவர்கள் நன்கு ஆராய்ந்து முடிவெடுக்கவும். புதிய ஒப்பந்தங்கள் அல்லது ஆர்டர்கள் வர வாய்ப்புகள் உள்ளது. அரசு தொடர்பான பணிகளில் சற்று தாமதம் ஏற்படலாம். ஆனால் பொறுமையுடன் செயல்படுவது வெற்றிகளை தரும். அதேபோல் காதல் விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கப் போகிறது. திருமணமானவர்கள் தங்கள் துணைவியுடன் உணர்ச்சி பூர்வமான தருணங்களை பகிர்ந்து கொள்ளலாம். தனியார்கள் புதிய உறவுகளை தொடங்குவதற்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு இது நல்ல நேரம். குடும்பத்தில் உறவினர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனால் பேச்சுவார்த்தையால் தீர்க்க முடியும். நிதி விஷயங்களில் முன்னேற்றம் காணப்படும். எதிர்பாராத வருமானம் அல்லது பணப்புழக்கம் உண்டாகலாம். இருந்தாலும் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது மிக மிக நல்லது. முதலீடு செய்ய நினைப்பவர்கள் நீண்ட கால திட்டங்களை தேர்ந்தெடுக்கவும். கடன் வாங்குவதை தவிர்ப்பது உகந்தது. உடல் ஆரோக்கியம் பொதுவாக நன்றாக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் காரணமாகவே சோர்வுகள் ஏற்படலாம். தியானம், யோகா அல்லது உடற்பயிற்சி செய்வது மனதையும் உடல்நிலையும் புத்துணர்ச்சியாக வைத்திருக்கும். உணவில் கவனம் செலுத்தி சமநிலையான உணவு முறையை பின்பற்றவும். கண்கள் அல்லது தலைவலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டால் மருத்துவ ஆலோசனைகளை பெறவும். குறிப்பாக உங்களுக்கு சில முக்கியமான விஷயங்களால் பிரச்சனைகள் ஏற்பட போகிறது. குறிப்பாக பணம் தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. முக்கிய வேலைகளை முடிவெடுப்பதில் உங்களுக்கு ஆற்றல் உறுதுணையாக இருக்கும். உங்கள் இலக்கை அடைவதற்காக சிறிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். உங்கள் மனதில் நம்பிக்கை நிறைந்திருக்கும். கடினமான சூழ்நிலை கூட உங்களுடைய இனிமையான சிரிப்பால் கடந்துவிட முடியும். உங்கள் பேச்சை தெளிவாக வைத்திருக்க முயற்சிக்கவும். காதல் வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்வதும் உங்களுடைய மன உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதன் மூலம் உங்களுடைய உறவு வலுப்படும். உங்களுடைய முடிவுகளை ஏற்றுக்கொள்ள பிறரை வற்புறுத்த வேண்டாம். உங்களுடைய நண்பர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவில் நம்பிக்கை மற்றும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள் இது. உங்களுடைய குடும்பத்தின் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். வீட்டில் விருந்தினர்களின் வருகையும் அதிகரிக்கும்.
மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய வேலையை கவனத்தில் செயல்பட்டாலும் சரியான நேரத்தில் முடிக்க முடியும். ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்வதை தவிர்க்கவும். சில கடினமான வேலைகளை முடிவெடுப்பதில் உங்கள் சந்தேகங்களை மேலதிகாரிகள் அல்லது அனுபவசாலிகளிடம் கேட்டு தீர்வு காணலாம். அதை தீர்ப்பதற்காக கலந்த ஆலோசனை கூட்டத்தில் யோசனைகள் கிடைக்கலாம். இன்று எதையும் வேகமாக செய்து முடிப்பீர்கள். முக்கிய ஆவணங்கள் முறையாக பராமரிப்பது அவசியம். உங்கள் வேலையை தரத்தை குறைக்க வேண்டாம். சிலருக்கு புதிய வேலைவாய்ப்பு மற்றும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். புதிய விஷயங்களை கற்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். பணம் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக அவசியம். சிறிய விஷயங்களில் கூட பெரிய மாற்றத்தை தரும் என்பதால் குறைந்த அளவேனும் சேமிக்க முயற்சி செய்யவும். உங்கள் பேச்சை கட்டுப்படுத்த தேவை. யாரையும் விமர்சிக்க வேண்டாம். அதேபோல் மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் முயற்சி செய்யவும். முடிந்த அளவுக்கு அதிகமான தண்ணீர் குடிக்கவும். ஒவ்வொரு சிறிய ஓய்வு எடுத்து செயல்படுவது நல்லது. மன அழுத்தமாக உணர்வீர்கள். ஓய்வு எடுக்காமல் ஒரே நேரத்தில் கடினமாக உழைப்பதை தவிர்க்கவும். உணவில் காய்கறி பழங்கள் எடுத்துக்கொள்வது அவசியம். அதாவது நவக்கிரகங்களின் அரசனாக கருதப்படும் சூரியன் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தனது ராசியை மாற்றி வருகிறார். அந்த வகையில் தனது சொந்த ராசியான சிம்மத்திலிருந்து கன்னி ராசியில் குடியேறுகிறார். இதனிடையேதான் சந்திரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு இடம் மாறுகிறார். கடகராசியில் குடியேறும் சந்திரன் தனது வலுவான நிலையை அடைவதோடு மங்களகரமான கௌரி யோகத்தை உண்டாக்குகிறார். அதே நேரம் சூரியன் வலிமையான உபயச்சாரி யோகத்தை உண்டாக்குகிறார். இதனால் சிறப்புகள் என்னவென்றால் சிறப்பு யாகங்கள் பல ராசிக்காரர்களுக்கு பல யோகங்களையும் கொடுக்கப் போகிறது. அதில் முதல் ராசியாக மேச ராசியும் ஒன்று. அதிலும் முக்கியமாக விசுவாசவாசு புரட்டாசி ஒன் புதன்கிழமை சர்வ ஏகாதசி தினமான பெருமாளுக்கு உகந்த தினமாக கருதப்படுகிறது. சிறப்பு தினத்தில் உண்டாகும் மங்களகரமான இந்த யோகங்கள் குறிப்பிட்ட ஒரு சில ராசியினருக்கு பெருமாளின் அருளையும் எதிர்பார்த்த திருப்பங்களையும் கொண்டு வரப்போகிறது. குறிப்பாக மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி மற்றும் மகரம் ஆகிய ராசிகளின் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வர இருப்பதாக நிபுணர்கள் கூறி வருகின்றனர். ஏனென்றால் மேச ராசியினரின் வாழ்க்கையில் தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் கொண்டு வரும் ஒரு கிரகநிலை மாற்றமாக இந்த சூரியன் பெயர்ச்சி மற்றும் சந்திரன் பெயர்ச்சி பார்க்கப்படுகிறது. தொழில் வாழ்க்கையில் துணிச்சலான முடிவுகள் எடுப்பீர்கள். இந்த முடிவுகள் உங்கள் தொழில் வளர்ச்சியில் பெரிதும் உதவியாகவே இருக்கும். பணியிடங்களில் உயர் அதிகாரிகளால் கவனத்தை ஈர்ப்பீர்கள். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகிறது. சக ஊழியர்களின் ஆதரவு உங்கள் முன் முயற்சிகளுக்கு உதவியாக இருக்கும். புதிய பணி எதிர்நோக்கி காத்திருக்கும் நபர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உண்டாகும். சுயதொழில் செய்யும் நபர்கள் தங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் பெரிய டெண்டர்கள், ஒப்பந்தங்களை பெறுவார்கள். அறிமுகமில்லா புதியவரின் நட்பு உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை கொண்டு வரும். அதேபோல் இந்த கிரக பயிற்சி தொழில் வளர்ச்சியை கொண்டு வருகிறது. அதே நேரம் பொருளாதார நிலைகளையும் மேம்படுத்துகிறது. ஆம், உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வசதி வாய்ப்புகளை இந்த கிரக நிலை மாற்றம் கொண்டு வருகிறது. குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் தொழிலை சர்வதேச அளவில் விரிவுபடுத்தும் வாய்ப்புகளும் உள்ளது.
ஜவுளி சார்ந்த தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் துறையில் தங்களுக்கென ஒரு தனி அடையாளத்தை உண்டாக்குவார்கள். வியாபாரத்தில் போதுமான வருமானம் இருக்கும். செலவுகளுக்கு போக கணிசமான பணத்தை சேமிக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். அந்த வகையில் வாகனம், வீடு போன்றவற்றை வாங்கும் வாய்ப்புகளும் காணப்படுகிறது. தனித்திறமைகளை மேம்படுத்தும் ஒரு கிரகநிலை மாற்றமாக இது பார்க்கப்படுகிறது. பணியிடத்தில் உங்கள் தனித்திறமைகள் வெளிப்படும். சக ஊழியர்களின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் உங்கள் பக்கம் முடிவாகும். பூர்வீக சொத்தின் வழியே எதிர்பார்த்த வருமானத்தை உண்டாக்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. கலைத்துறையில் இருக்கும் நபர்கள் சர்வதேச பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பு காணப்படுகிறது. அதாவது சர்வதேச அளவில் தனது திறமைகளை நிரூபிக்கும் வாய்ப்பு காணப்படுவதாக நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். புதிய தொழில் தொடங்க விரும்பும் நபர்களுக்கு அது தொடர்பான சில வாய்ப்புகளும் கிடைக்கப் போகிறது. உடன் பிறந்தவர்களின் ஆதரவு உங்கள் திட்டங்களை செயல்படுத்த உதவியாக இருக்கும். இதையெல்லாம் தாண்டி இந்த கிரகநிலை மாற்றத்தால் கூடுதல் நன்மைகளை பெறும் ராசியாக மேசராசி உள்ளது. சூரிய பகவானின் பார்வை உங்கள் ஆளுமை மிக்கவராக மாற்றுகிறது. ஆதிக்கம் நிறைந்த பணியிடங்களிலும் அமர்த்துகிறது. அரசியலில் சாதிக்க விரும்பும் மேசராசியினருக்கும் சிறப்பான ஒரு காலமாகவே இது பார்க்கப்படுகிறது. நிதி மேலாண்மை, நிர்வாகம், வணிகம், எழுத்து உள்ளிட்ட துறைகளில் பணியாற்றி வரும் நபர்களுக்கு சிறப்பான ஒரு காலமாகவே இது அமைய உள்ளது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையில் பெற்றோரின் ஆதரவு உத்வேகம் அளிக்கும். உங்கள் செயல் திட்டங்களை சிறப்பாக முடிக்க உதவி செய்யும். காதல் வாழ்க்கையிலும் வெற்றி கிட்டும். வாழ்க்கை உங்கள் விருப்பம் போல் மாறும். அது மட்டுமில்லாமல் குறிப்பாக கூட்டாண்மையில் தொழில் செய்யும் நபர்கள் தங்கள் தொழிலை பல்வேறு நகரங்களுக்கு விரிவுபடுத்துவார்கள். வியாபாரத்தை பெருக்குவார்கள். வருண வருமானத்தை இரட்டிப்பாக்குவார்கள். செய்யும் முதலீடுகளை காட்டிலும் பல மடங்கு லாபம் சம்பாதிப்பீர்கள். இறுதியாக தொழில் வாழ்க்கையில் கிடைக்கும் லாபத்தை பயன்படுத்தி ஆக்கப்பூர்வமான முதலீடுகளை செய்வார்கள். குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் முதலீடு செய்து எதிர்பார்த்த லாபத்தை காண்பார்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வழிகாட்டுதல் படி செயல்பட உங்கள் தொழில் வாழ்க்கை எதிர்பாராத ஏற்றங்களையும் முன்னேற்றத்தையும் கிடைக்கப் போகிறது.